போமாட்டாள போடு, போமாட்டாள.
கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா, காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா. ஆணுக்கொரு நீதி பொண்ணுக்கொரு நீதி எப்போதும் செல்லாது. வீட்டுக்கொரு பொண்ணு கண்ணகியும் ஆனா ஆண் வர்க்கம் துள்ளாது. கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா, காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா.
ஜானகி, நான் ஆபீஸ் போறேன், குழந்தைகளை ஜாக்கிரதையா பாத்துக்க.
என்னங்க? சரிங்க, சீக்கிரம் வந்துருங்க.
வரட்டுமா? குழந்தைகளை ஜாக்கிரதையா பாத்துக்க. ஹாய் கீதா,
வாங்க.
உனக்காக டூ ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
வீட்டுல சம்சாரம், மாப்பிள்ளைக்கு வெளியே சந்தோஷம். ஆம்பளை போல பொம்பளை போனா தாசிகள் தானாடா, நீங்க மட்டும் தேவனின் தூதாடா. அட வீட்டுல சம்சாரம், மாப்பிள்ளைக்கு வெளியே சந்தோஷம். ஆம்பளை போல பொம்பளை போனா தாசிகள் தானாடா, நீங்க மட்டும் தேவனின் தூதாடா. சின்ன வீடு என்ன கேடு, வழி இது பண்பாடு. சின்ன வீடு என்ன கேடு, வழி இது பண்பாடு. கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா, காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா. ராமனின் சந்தேகம் ஜானகிக்கு அக்கினி பிரவேசம். கண்ணனின் அம்சம் மன்னனின் வம்சம் சோதனை போட்டாண்டா, யோசனையை சொன்னவன் வண்ணாண்டா. அன்னை ஒன்றே தெய்வம் என்றே அளப்பதுதான் மிச்சம். அன்னை ஒன்றே தெய்வம் என்றே அளப்பதுதான் மிச்சம். கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா, காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இட்லி சுட்டுட்டு இருக்கேம்மா.
சட்னி அரைச்சிட்டியா?
இன்னும் இல்ல.
சீக்கிரம் போய் சட்னி அரைச்சு வை.
சரிம்மா.
என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு இட்லி கொடுக்கும், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ஆபீஸுக்கு போயிட்டு வாங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன்.
சரி.
என்ன கண்ணம்மா, சட்னி அரைக்கிறியா?
ஆமாங்க ஐயா.
சட்னி அப்புறம் அரைக்கலாம், பெட்ரூம்ல எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வா, வந்து எடுத்து வை.
சரிங்க. என்னங்க ஐயா, எல்லாம் நல்லா தானே இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கு, நீ கூட தான் நல்லா இருக்க. வா, வந்துரு.
என்னங்க இது? என்ன விட்டுடுங்க.
சாம வாண்ணா, வா. சும்மாரு சும்மாருண்ணா. ஐயோ பேசாத, சும்மாருன்றேன். ஏண்டி வேலைக்கார நாயே, என் மேலேயே வந்து விடுற. ஐயோ, நல்ல வேலை, என் கற்பு என்ன இருக்கும் பாத்தியாடி?
ஏண்டி உண்டா, நான் இல்லாத நேரம் பார்த்து உனக்கு இந்த நினைப்பு வேறையா? நல்ல வேளை நான் வந்தேன், இல்லன்னா என் புருஷன் கதி என்ன ஆயிருக்கும்? இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடி வெளியே, போடி வெளியே.
கையில துப்பாக்கி நாளை இனி பெண்களும் ஏந்தாட்டி. வீதியில் போகும் கன்னியர் யாரும் வீட்டுக்கு வர மாட்டார். காம வெறி விலங்குகள் விட மாட்டார். ஆ, கையில துப்பாக்கி நாளை இனி பெண்களும் ஏந்தாட்டி. வீதியில் போகும் கன்னியர் யாரும் வீட்டுக்கு வர மாட்டார். காம வெறி விலங்குகள் விட மாட்டார். கட்டுமில்லை காவலில்லை இது என்னடா நாடு? கட்டுமில்லை காவலில்லை இது என்னடா நாடு? கல்லல்லடா மண்ணல்லடா பெண்ணல்லவா சொல்லுங்கடா. காட்டை விட்டு நாட்டில் வந்த ஜென்மங்களா நில்லுங்கடா. ஆணுக்கொரு நீதி பொண்ணுக்கொரு நீதி எப்போதும் செல்லாது. வீட்டுக்கொரு பொண்ணு கண்ணகியுமான ஆண் வர்க்கம் துள்ளாது.
கும்பிடுமா. அம்மா நல்லா இருக்கணும்.
அம்மா நல்லா இருக்கணும்.
அப்பா நல்லா இருக்கணும்.
அப்பா நல்லா இருக்கணும்.
நீ நல்லா இருக்கணும்.
அம்மா, கண்ணகி பத்திரிகை ஆசிரியர் விஜய் உங்களை பார்க்க வந்திருக்கார்.
அப்படியா? உட்கார சொல்லுங்க, இதோ வரேன்.
சரிம்மா.
வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயம்?
கண்ணகி பத்திரிகையில உங்க கட்டுரை ஒண்ணு போட்டா அந்த பத்திரிகைக்கே பெருமையா இருக்கும்.
பத்திரிகை ஆசிரியராச்சே, நல்லாவே பேசுறீங்க. உங்க கண்ணகி பத்திரிகையில எழுதுறதுன்னா அது எனக்கு தான் பெருமை. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள அனுப்பி வைக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. வந்தது வந்துட்டேன். ஒரு சின்ன சந்தேகம்.
உங்களுக்கே சந்தேகமா? என்ன இது?
பாலும் தனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு வரம் கேட்கறாங்களே தவிர பெண் குழந்தை பிறந்துட்டா வேதனை அடைகிறாங்களே, அது ஏன்?
அந்த வேதனை பொண்ணா பிறந்துருச்சுங்கிறதுக்காக இல்ல, பொண்ணா பிறந்து நாயும் பேயுமா அலைஞ்சு இந்த சமுதாயத்துல சித்திரவதைப்பட போகுதுங்கிற கவலைனாலதான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பெண் குழந்தை, இந்த ஒண்ணே போதும்னு நான் இதோட நிறுத்திட்டேன்.
ஆமா, இப்படி வீட்டு வேலையெல்லாம் கவனிச்சுட்டு எப்படி உங்களால பொது சேவை செய்ய முடியுது? மாதர் சங்க தலைவியா இருந்து எப்படி உங்களால போராட முடியுது?
எல்லாம் ஒரு ஆசைதான். இன்னும் சொன்னா வெறின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு பெண்கள் பல விதத்துல துன்பப்படுத்தப்படுறாங்க. கட்டின புருஷனால கண்ணீர் விடுறாங்க, மாமியாரால கொடுமைப்படுத்தப்படுறாங்க, இந்த சமுதாயத்தினால ஏளனம் செய்யப்படுறாங்க. அவ்வளவு என் பக்கத்து வீட்டையே எடுத்துக்கங்களேன், தினம் அந்த பொண்ணுடைய அழுகையத்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். என் சொந்த தங்கச்சி ஒவ்வொரு நாளும் துடி துடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறா. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வராதா, ஒரு முடிவு ஏற்படாதான்னு தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா, அம்மா, அம்மா.
நான் ஏங்கிட்டு இருக்கேன்.
சாரி மேடம், காலையில வந்து எதையோ கேட்டு உங்க மனசை சங்கடப்படுத்திட்டேன்.
பரவாயில்லைங்க, நான் இப்படித்தான் திடீர் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டுருவேன்.
உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் வரேங்க.
இறங்கு இறங்கு இறங்கு, வேகமா இறங்கு.
அண்ணே போட்டு வந்துருச்சு.
எல்லாத்தையும் போட்ல ஏத்துங்கடா.
பொண்ணுங்களையாடா கடத்துறீங்க, இடியட் ஸ்கவுண்டல்ஸ். இத பாருமா, நீங்களும் போய் ஜீப்ல ஏறுங்க. ம்
பத்து பெண்களை அனுப்புறேன்னு சொல்லி பத்து லட்சம் ரூபாயை கை நீட்டி வாங்கிட்டேன். அந்த பெண்களை என் கஸ்டமர்ஸ கப்பல்ல ஒப்படைச்சிட்டு வாடானா போலீஸ்ல விட்டுட்டேன்னு சொல்லி பொட்ட மாதிரி வந்து நிக்கிறியே, உன்னை என்ன செய்யறது?
பாஸ்
தலைவா.
எப்ப வந்த?
இப்பதான் வரேன். தலைவா, ஏன் அவனை அனாவசியமா தொட்டு சுட்டு கைய கரப்படுத்திக்கணும்? மன்னிச்சு அனுப்பிட வேண்டியதானே.
அப்படி சொல்றியா? மன்னிச்சு அனுப்பிச்சிருவோம்.
வாடா, வந்து தலைவர்கிட்ட மன்னிப்பு கேளுடா. வாடா தலைவா, மன்னிச்சிட வேண்டியதானே.
சுஜா, நடக்கிறதையெல்லாம் அன்னன்னைக்கு டைரியில் எழுதணும்னா நடுராத்திரில இன்னொரு தான் எழுத வேண்டியிருக்கும். ஒன்னா எழுதிக்கலாம் வா. அட, இந்த வாரத்தில் என் கணவர் எனக்கு கொடுத்தது எழுபதாவது முத்தம். நான் அவருக்கு கொடுத்தது நூத்தி எழுபதாவது முத்தம். ஆகவே அவர் எனக்கு தர வேண்டிய பாக்கி நூறு முத்தங்கள். பாக்கிய கொடுத்துருவோமா? அப்ப நீ எனக்கு பாக்கி வை. வா.
அப்பா.
டாடி,
எங்கம்மா வந்த?
குட் நைட் சொல்லலாம் வந்தேன்.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டியே.
ஆமா, ஆனா தூக்கமே வரல. நீங்க ரெண்டு பேரும் இங்க தொண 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 பேசிட்டு இருக்கீங்களே.
சரிம்மா, இனிமே நாங்க பேசவே மாட்டோம். நீ போய் படுத்துக்கம்மா.
Okay daddy, good night.
Good night.
Good night.
<laughs>